السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அடிபரலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமானவரிடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும் அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதலாவது ஜும்ஆவிலே வீற்றிருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் என்றாலே நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களை குறித்தான விஷயங்களை சிந்திப்பதிலே, அவர்களை குறித்தான மீலாது விழாக்கள் எடுப்பதிலே நம்முடைய சிந்தனைகள் வீற்றிருக்கும். காரணம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாதமாக இந்த மாதம் வீற்றிருக்கின்றது. இஸ்லாத்தினுடைய மாதங்களிலே சிறப்பிற்குரிய மாதங்கள் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்ற நான்கு மாதங்கள் இருந்தாலும் நமக்கெல்லாம் ஒரு சிறப்பிற்குரிய மாதமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதமும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகிற்கு கிடைத்த மிகப்பெரிய அற்புதம் என்பதாக நாம் கருதுகின்றோம். எனவே தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பிறப்பையும் நாம் ஒரு மீலாதாக அந்த நாளை நாம் கொண்டாடி வருகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்ற இந்த நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பிறப்பை குறித்தான செய்திகள், பிற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த நேரத்திலே நடந்த அற்புதங்களை குறித்தும் நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அருமை நாயகத்தினுடைய புகழை குறித்தும் நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அவனை குறித்து சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ் அவனை குறித்து அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் இப்படி அறிமுக அறிமுகப்படுத்துவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் ரப்பாக அல்லாஹ் இருக்குகின்றான் என்பதாக அல்லாஹ் தன்னை குறித்து பிரகடனப்படுத்துவான். தன்னை குறித்தான அறிவிப்பை அல்லாஹ் செய்வான். ரப்பில் ஆலமீன், இந்த ஆலமீனிற்கு அர்த்தம் சொல்லுகின்ற விளக்க உரையாளர்கள் சொல்லுவார்கள், அகிலத்தார்களுக்கு உலகத்தார்களுக்கு என்று சொன்னால் இவ்வுலகம் மாத்திரமல்ல, அல்லாஹுவால் எதுவெல்லாம் படைக்கப்பட்டதோ அனைத்தும் ஏழு உலக ஏழு வானங்கள் ஏழு பூமிகள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்ற அனைத்து விதமான படைப்புகளுக்கும் ரப்பாக அல்லாஹ் தான் இருக்குகின்றான். அல்லாஹ் எதையெல்லாம் படைத்திருக்குகின்றானோ அரிசியிலிருந்து குருஷி வரை, நரகிலிருந்து சொர்க்கம் வரை எதையெல்லாம் அல்லாஹ் படைத்து முடித்து விட்டானோ, அல்லாஹுவால் எதுவெல்லாம் படை படைக்கப்பட்டிருக்கின்றதோ அனைத்திற்கும் ரப்புல் ஆலமீனாக அல்லாஹ் தான் இருக்குகின்றான் என்பதாக இந்த ஆலமிற்கு விளக்க உரையாளர்கள் அழகாக விளக்கம் அளிப்பார்கள். அப்படிப்பட்ட ஆழத்திற்கு அனைத்து விதமான அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அனைத்து விதமான படைப்பினங்களுக்கும் ரப்பாக அல்லாஹு தாலா இருக்குகின்றான் என்பதாக அல்லாஹு தாலா திருமறையிலே அழகாக சொல்லுவான். அதே போன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இதே வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் இந்த உலகத்தார்களுக்கு ரஹமத்தாக அனுப்பி வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லுவான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஆழத்திற்கு ரப்பாக அல்லாஹ் இருக்குகின்றான். இந்த உலகிற்கு ரஹமத்தாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்குகின்றார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லுவான் நாயகத்தினுடைய சிறப்பை குறித்து. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த உதித்த இந்த மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்றோம். அருமை நாயகம் அவர்கள் பிறந்த அந்த செய்திகளை குறித்து நாம் கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டும். இந்த அகிலத்தார்களுக்கெல்லாம் ரஹமத்தாக அருமை நாயகம் அவர்கள் இருக்குகின்றார்கள். அவர்களுடைய பிறப்பு எப்படி எப்படி இருக்குகின்றது என்பதை நாம் குறித்து சிந்தித்தோமேயானால், திருக்குர்ஆனிலே பிறப்புகளை குறித்து அல்லாஹ் சில நபிமார்களுடைய பிறப்புகளை குறித்து அல்லாஹ் பதிவு செய்வான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பை குறித்து அல்லாஹு தஆலா பதிவு செய்வான். ஃபிரௌன் தேடிக்கொண்டிருந்த அந்த குழந்தைகளிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவனுடைய கையிலிருந்து மாட்டாமல் அவனுடைய பாதுகாப்பிலேயே அல்லாஹ் பிறக்க வைத்து அவனுடைய பாதுகாப்பிலே அல்லாஹ் வளர்த்தெடுப்பான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்ற இடத்திலே தந்தை இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா எப்படி படைத்தான், எப்படி உருவாக்கினான், இந்த உலகிற்கு அவர்களை எப்படி நபியாக அனுப்பி வைத்தான் என்பதை குறித்தும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை குறித்து அல்லாஹு தஆலா அழகான முறையிலே பதிவு செய்வான். அதே போன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை குறித்து அல்லாஹு தஆலா அழகிய முறையிலே திருக்குர்ஆனிலே பதிவு செய்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய முதுமை காலத்திலே அவர்களுக்கு எப்படி இந்த குழந்தையை நாம் கொடுத்தோம் என்பதை குறித்து அல்லாஹு தஆலா பதிவு செய்வான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற குழந்தையை கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு எந்த நேரத்தில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை கொடுத்தான் என்பதை குறித்தும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பை குறித்தும் திருக்குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பதிவு செய்வான். அதே போன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமனுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு ஒட்டகத்தினுடைய குட்டியினுடைய பிறப்பை குறித்தும் அல்லாஹு தஆலா திருமறையிலே அந்த ஒட்டகத்தினுடைய குட்டியினுடைய சிறப்பை குறித்தும் அது எந்த நேரத்தில் எந்த காரியத்தை செய்யும் என்பதை குறித்தும் அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய கூட்டத்தார்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த ஒட்டக குட்டியினுடைய பிறப்பை அல்லாஹு தஆலா ஒரு பதிவாக திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அதே போன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்தும் இந்த உம்மத்தார்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஹமத்தாக இருக்கின்றார்கள் என்பதாக அருமை நாயகத்தை குறித்து அல்லாஹு தஆலா அழகான முறையிலே பதிவு செய்கின்றான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்திற்கு ரஹமத்தாக இருக்கின்றார்கள். அவர்கள் பிறக்குகின்ற பொழுது எது எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நிகழ்த்தினான் என்று பார்க்குகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பாலூட்டிய தாய் ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் சொல்லுகின்ற செய்தி நமக்கெல்லாம் வியக்கத்தக்க ஒரு செய்தியாக இருக்குகின்றது. ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பாலூட்டி முடித்ததற்கு பின்னால் அன்னை ஆமினா அம்மாவிடத்திலே அந்த பிறப்பை குறித்து ஆமினா அம்மாவிடத்திலே கேட்பார்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த பொழுது எப்படி உங்களுக்கு இருந்தது என்பதாக ஆமினா அம்மாவிடம் ஹலிமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்ற பொழுது ஆமினா அம்மா சொல்லுவார்கள், பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்குகின்ற பொழுது அவர்கள் பிறக்குகின்ற அந்த நேரத்தில் எனக்கு பிரசவ வலி ஒன்றும் ஏற்படவே இல்லை. நான் எப்பொழுதும் எப்படி இருப்பேனோ அது போன்று நான் அமைதியாக இருந்தேன். அந்த பிரசவ வலி என்பதே எனக்கு ஏற்படவில்லை என்பதாக அன்னை ஆமினா அம்மா அவர்கள் அழகான முறையிலே அறிவிப்பார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்குகின்ற பொழுதே தன்னுடைய தாயிற்கு ரஹமத்தாக அமைந்திருக்கின்றார்கள். தன்னுடைய தாயினுடைய அந்த பிரசவ நேரத்திலே அந்த பிரசவ வலியை கூட தராமல் ஒரு அழகிய பிறப்பாக, ஒரு அற்புதமாக தன்னுடைய பிறப்பை அல்லாஹு தஆலா அருமை நாயகத்தினுடைய பிறப்பை அழகாக ஆக்கியிருக்கின்றான்.
பின்பதாக அறிவிக்குகின்ற அருமை அன்னை ஆமினா அம்மா அழகாக சொல்லுவார்கள், எனக்கு பிரசவ வலி ஏற்படவில்லை. அதே நேரத்திலே பிரசவ நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்து என்னுடைய வயிற்றிலிருந்து வெளிவந்ததற்கு பின்னால் என்னுடைய வீடே அப்படியே ஒளிமயமாக ஆகிவிட்டது. என்னுடைய வீடு அப்படியே ஒளிமயமாக ஆகிவிட்டது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஆமினா அம்மா அறிவிக்குகின்றார்கள், அந்த ஒளி எப்படி இருந்தது என்று சொல்லுகின்ற பொழுது மேற்கிலிருந்து கிழக்கு வரை முழுவதும் ஒளி வீசி இருந்தால், ஒரு முழு ஒளி இந்த மேற்கிலிருந்து கிழக்கு வரை இருந்திருந்தால், இந்த உலகை சூழ்ந்து ஒரு ஒரு ஒளிமயமான ஒரு நிலை ஏற்பட்டு இருந்தால் எந்த அளவிற்கு ஒளிமயம் ஏற்பட்டு இருக்குமோ அதை போன்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்குகின்ற அந்த நேரத்திலே என்னுடைய வீடு பிரகாசமாக ஒளிமயம் மிக்க மிக்கதாக இருந்தது என்பதாக ஹலிமத்து சாதியார் ரலியல்லாஹு அன்ஹு ஆமினா அம்மா அவர்கள் அறிவித்து தருகின்றார்கள் அருமை நாயகத்தினுடைய பிறப்பை குறித்து. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பை அல்லாஹு தஆலா ஒரு அற்புதமான ஒரு பிறப்பாக, ஒரு அற்புதமான குழந்தை இந்த உலகிற்கு பிறந்திருக்கின்றது என்கின்ற செய்தியை தாய் அறிய வேண்டும் என்பதற்காக இது போன்ற அற்புதங்களை அவர்கள் பிறக்குகின்ற பொழுதே அல்லாஹு தஆலா அறிவித்துக் கொடுப்பான். அதே நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்குகின்ற அந்த நேரம் பிறக்குகின்ற அந்த நேரத்திலே அந்த மக்கத்து மக்காவிற்கு யூத அறிஞர் ஒருவர் வியாபார விஷயமாக மக்காவிற்கு வந்திருப்பார் மக்காவிற்கு வந்திருப்பார். குறைஷிகள் சூழ அந்த அறிஞர் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த இரவு நேரத்திலே அந்த அறிஞர் குறைஷிகளை குறி அழைத்து கேட்பார், இன்றைய நாள் இன்றைய பொழுது உங்களுடைய கோத்திரத்தார்களிடத்திலே குறைஷி மக்களிடத்திலே ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கின்றது. அந்த குழந்தை அல்லாஹ்வினுடைய தூதராக இருக்கும். நீங்கள் அந்த குழந்தையை குறித்து நீங்கள் யோசியுங்கள் என்பதாக அந்த குறைஷி மக்களிடத்திலே அந்த யூத அறிஞர் ஒருவர் அறிவிப்பு செய்கின்ற பொழுது அந்த குறைஷி மக்கள் எல்லாம் கேட்பார்கள், இதுவரை அப்படி ஒரு குழந்தை பிறந்ததாக நாங்கள் கேள்விப்படவில்லை, நீங்கள் எப்படி சொல்லுகின்றீர்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த அறிஞர் சொல்லுவார், இன்றைய நாள் பார்க்குகின்ற பொழுது அந்த குழந்தை பிறந்ததற்கான அறிகுறிகளை எங்களுடைய யூத புத்தகத்திலே தௌராத்திலே நான் படித்திருக்கின்றேன். அந்த நாள் அந்த அந்த நாளினுடைய அடையாளங்களை நான் இன்று காணுகின்றேன். எனவே தான் உங்களிடத்திலே சொல்லுகின்றேன், நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கோத்திரத்தார்களிடத்திலே கொஞ்சம் விசாரித்து பாருங்கள் என்பதாக அந்த யூத அறிஞர் சொல்லுகின்ற பொழுது குறைஷி மக்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்திலே கேட்பார்கள், வீட்டிற்கு சென்று கேட்பார்கள், இன்று நம்முடைய கோத்திரத்திலே ஏதாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றதா என்பதாக கேட்கின்ற பொழுது அறிவிக்கப்படும் அந்த மக்களுக்கு, இன்று அப்துல்லாஹுவினுடைய பிள்ளை பிறந்திருக்கின்றது, ஆமினாவிற்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்பதாக அந்த மக்கள் தன்னுடைய கணவரிடத்திலே சொல்லுவார்கள். செய்தியை அப்படியே அந்த அறிஞரிடத்திலே அவர்கள் வந்து சொல்லுகின்ற பொழுது அந்த அறிஞர் சொல்லுவார், அந்த வீட்டிற்கு என்னை அழைத்து செல்லுங்கள், அந்த வீட்டிற்கு அந்த குழந்தையை பார்ப்பதற்கு என்னை அழைத்து செல்லுங்கள் என்பதாக அந்த அறிஞர் சொல்லுகின்ற பொழுது ஆமினா அம்மாவினுடைய வீட்டிற்கு அந்த யூத யூத அறிஞரை அழைத்து செல்லுவார்கள் குறைஷி கோத்திரத்தார்கள். சென்று வீட்டிற்கு சென்று அந்த யூத அறிஞர் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விட்டு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையிலே வாங்குவார். வாங்கி முதுகு பக்கம் திருப்பி பார்ப்பார். நுபுவத்தினுடைய அடையாளம் அவருடைய முதுகிலே இருக்கும். பார்த்துவிட்டு பிள்ளையை கொடுத்து விட்டு அந்த யூத அறிஞர் மயக்கமூற்று கீழே விழுந்து விடுவார். சிறிது நேரத்தில் அந்த யூத அறிஞரை தண்ணி தெளித்து எழுப்பிவிட்டு கேட்பார்கள். யூதக்கு அந்த குறைஷிகள் குறைஷி மக்கள் கேட்பார்கள், நீங்கள் அந்த குழந்தையை பார்த்து விட்டு எதற்காக வேண்டி நீங்கள் மயக்கமுட்டு கீழே விழுந்து விட்டீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த யூத அறிஞர் சொல்லுவார், இதுவரை நபிமார்கள் தோன்றதனுடைய சம் வழி வழித்தடங்களிலே நாங்கள் தான் அந்த வழித்தடங்களை வைத்திருக்கின்றோம். நபிமார்கள் எங்களுடைய யூத வழியிலே தான் அதிக அதிகமான நபிமார்கள் இதுவரை தோன்றிருக்கின்றார்கள். இப்பொழுது உங்களுடைய குறைஷி வம்சத்திற்கு அந்த நபிமார்கள் தோன்றுகின்ற அறிவிப்பை அல்லாஹு தாலா மாற்றிவிட்டான். எங்களுடைய கோத்திரத்திலிருந்து உங்களுக்கு அல்லாஹு தாலா மாற்றிவிட்டான். அதனை பார்க்குகின்ற பொழுது எனக்கு மிகவும் வருத்தமாக ஆகிவிட்டது. இதுவரை எங்களுடைய கோத்திரத்திலே, எங்களுடைய சமூக வழித்தடங்களிலே, எங்களுடைய சமுதாயத்திலே பிறந்த நபிமார்களுடைய அந்த நபிமார்களுடைய லிஸ்ட் இதுவரை முடிந்துவிட்டது என்பதை சிந்திக்குகின்ற பொழுது எங்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்குகின்றது என்பதாக அந்த யூத அறிஞர் அவர்கள் சொல்லுவார். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகத்தினுடைய பிறப்பை அல்லாஹு தாலா பல முன்னறிவிப்புகளாக அல்லாஹு தாலா அறிவித்திருக்கின்றான். குர்ஆனிலே மாத்திரமல்லாமல் தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்களிலே அல்லாஹு தாலா அறிவிப்பு செய்திருக்கின்றான் என்கின்ற செய்தியை இந்த யூத அறிஞர் அழகாக சொல்லுவார். எங்களுடைய யூத புத்தகத்திலே நாங்கள் அதனை பார்த்தோம் என்பதாக அவர் அறிவிக்குகின்ற செய்தி அருமை நாயகத்தை குறித்தா குறித்து வருகின்ற செய்தி. அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகத்தினுடைய பிறப்பை அல்லாஹு தாலா இன்னும் பல இடங்களிலே அழகாக சொல்லுவான். பல இடங்கள் பல இடங்களிலே அல்லாஹ் அழகாக அறிவித்து கொடுப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், நாம் எல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொர்க்கத்திலே இருக்குகின்ற பொழுது பாவம் பாவத்தை செய்ததின் காரணமாக, அல்லாஹ்வினுடைய கட்டளையை மீறியதின் காரணமாக இந்த உலகிற்கு அனுப்பப்படுவார்கள். இந்த உலகிற்கு அனுப்பப்படுவார்கள். உலகிற்கு வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். காரணம், அல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி, ஒரு நபியிற்கு அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு பின்னால் அந்த கட்டளையை ஒரு நபி மீறுகின்ற பொழுது, அல்லாஹ்வினுடைய கட்டளையை அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மீறுகின்ற பொழுது அந்த கோபத்திலே அல்லாஹ் தஆலா அவருடைய பாவ மீழ்ச்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஒரு கட்டத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இப்படி துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், உனக்கு பிடித்தமான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டாலே நான் கேட்கின்றேன், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்கின்ற பொழுது அல்லாஹ் கேட்பான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே, முஹம்மதை நான் இதுவரை படைக்கவே இல்லை, இருந்தாலும் நீங்கள் எப்படி முகம்மதை அறிந்து கொண்டீர்கள் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே அல்லாஹு தஆலா மறுகேள்வியை கேட்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், நீ என்னை படைத்தாய், படைத்து என்னின் மீது நீ ரூஹை ஊதிய பொழுது நான் என்னுடைய தலையை உயர்த்தி பார்த்தேன், உன்னுடைய அரிசின் மேலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக பெயர் பொறிக்கப்பட்டு இருந்தது. அந்த வார்த்தையை நான் கவனித்திருந்தேன். நான் நினை என்னுடைய சிந்தனையிலே வந்த அந்த செய்தி எனக்கு இப்பொழுது ஞாபகம் வந்து விட்டது. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற உன்னுடைய பெயரிற்கு அடுத்தபடியாக இருக்குகின்ற முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த பெயர் உனக்கு பிடித்தமான ஒரு நபருடைய பெயராகத்தான் இருக்கும் என்பதை நான் அறிந்திருக்கின்றேன் யா அல்லாஹ். எனவே தான் அந்த அந்த முகமது ரசூலுல்லாஹினுடைய பெயராலே அவருடைய பொருட்டாலே நான் என்னுடைய பாவ மீழ்ச்சியை கேட்கின்றேன் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுவான், ஆமா ஆதமே, நான் அதற்கு பின்னால் எழுதியிருக்கின்ற அந்த முகமது ரசூலுல்லாஹ், அந்த முகம்மது என்னுடைய ஹபீபாக இருக்கின்றார், எனக்கு இந்த உலகிலேயே பிடித்த நபராக அவர்தான் இருக்கின்றார், அவரை நான் படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தை நான் படைத்திருக்க மாட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அந்த முகமது ரசூலுல்லாஹினுடைய பொருட்டால் நீங்கள் பாவமீழ்ச்சி கேட்டதின் காரணமாக நான் உங்களை மன்னித்து விடுகின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபியா நபீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை அல்லாஹு தஆலா அரிசியிலிருந்தே துவங்கி வைத்திருக்கின்றான். பிறப்பிலே அருமை நாயகம் அவர்களை சிறப்பாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். நாயகத்தினுடைய ஒவ்வொரு புகழ்ச்சியையும் அல்லாஹு தஆலா எல்லா நிலைகளிலேயும் அவர்களை புகழுக்குரியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். எப்படி பிறப்பிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ச்சிக்குரியவர்களாக இருக்கின்றார்களோ, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்திலே ஒரு சஹாபி ஒருவர் அறிவிப்பார்கள், சஹாபியினுடைய தாயார் அறிவிப்பார்கள், உஸ்மான் இப்னு சகஃபியா என்கின்ற சஹாபியினுடைய தாயார் அறிவிக்குகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்திலே நான் ஆமினா அம்மாவினுடைய வீட்டிற்கு சென்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்தில் அவருடைய வீட்டிற்கு நான் சென்றேன். சென்ற பொழுது அந்த வீடு மிகவும் பிரகாசமாக இருந்தது, மிகவும் பிரகாசமாக இருந்தது. அந்த வீட்டிலிருந்து நான் வானத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுது நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த பிறப்பை கொண்டாடி கொண்டிருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், நட்சத்திரங்கள் எல்லாம் என் மீது விழுந்து விடுமோ என்கின்ற அச்சம் எனக்கு ஏற்படுகின்ற அளவு நட்சத்திரங்கள் எல்லாம் கீழ் நோக்கி வந்து கொண்டே இருந்தது என்பதாக அந்த சஹாபியினுடைய தாயார் அழகான முறையில் அறிவிப்பார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு ஒரு அற்புதமாக அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட நாயகத்தினுடைய உம்மத்தாக நாம் இருக்குகின்றோம் என்று நாம் சிந்திக்குகின்ற பொழுது நாம் எல்லாம் பெரும் பாக்கியம் பெற்றவர்களாக கருத வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு என்ன வேணும் என்பதாக கேட்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவருடைய உம்மத்திலே ஒருவராக என்னை ஆக்கிவிடு ரப்பே என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த உம்மத்து என்பது நாயகத்தினுடைய உம்மத்தாக நாம் இருக்குகின்றோம் என்பதே மிகப்பெரிய சிறப்பு. நாயகம் அல்லாஹ்வினுடைய தூதராக மாத்திரமல்ல, அல்லாஹ்வினுடைய ஹபீபாக, அல்லாஹ்வினுடைய தோழராக, அல்லாஹ்வினுடைய நண்பராக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்குகின்றார்கள். அப்படிப்பட்ட நாயகம் பிறந்த மாதத்திலே நாம் இப்பொழுது வீற்றிருக்கின்றோம். நம்மளால் முடிந்த இந்த நேரத்திலே நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் அதிக அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக கொண்டு வர வேண்டும். அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள், இந்த உலகிலே இருக்குகின்ற எத்தனையோ தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் வந்து சென்று விட்டார்கள். வந்த தலைவர்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கை முடிகின்ற பொழுது ஏதாவது ஒரு புகழோடு அவருடைய வாழ்க்கை முடிந்து விடுகின்றது. அவருடைய புகழோடு அவருடைய வாழ்க்கையும் முடிந்து விடுகின்றது. அதனை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. அப் அவ்வப்பொழுது பேசப்படுகின்றவர்களாக மாத்திரம் இருக்கின்றார்கள். ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பும் அவருடைய வாழ்க்கையும் எப்படி அமைந்திருக்கின்றது என்று சொன்னால், இந்த உலகிலே அவருடைய உம்மத்தாக இருக்கின்றவர்கள் அவருடைய வாழ்க்கையை ஒவ்வொருவர்களும் பின்பற்றுகின்ற பொழுது அந்த அருமை நாயகத்தினுடைய வாழ்க்கை இங்கு வாழப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இங்கு ஒவ்வொருவர்களும் பிறக்குகின்ற பொழுது அந்த நாயகத்தினுடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்பதாக அருமை நாயகத்தை குறித்தும் அவருடைய சிறப்பை குறித்தும் அறிஞர் பெருமக்கள் அழகாக சொல்லுவார்கள்.
அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உம்மத்திலே நாம் இருக்கின்றோம். நாயகத்தை பின்பற்றுவது மட்டுமல்லாமல் அவருடைய புகழை நாம் புகழ் பாட வேண்டும், அவர் அவர்களை நாம் கண்ணியம் செய்ய வேண்டும், அவருடைய வாழ்க்கையை நாம் நம்முடைய வாழ்க்கையாக எடுத்து நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.